அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்கள்ல புகழ்பெற்ற ஒரு ஆன்மீக தலம் திருவண்ணாமலை. தமிழர்கள் நிறைந்து வாழக்கூடிய திருவண்ணாமலை மெல்ல மெல்ல தெலுங்கு மலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. தெலுங்கருடைய ஆதிக்கத்துல திருவண்ணாமலை போயிடுச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு விழுக்காடு திருவண்ணாமலையின் வணிகம் தெலுங்குகளின் கட்டுப்பாட்டில் போயிருச்சு. வீடுகள் முழுக்க முழுக்க தெலுங்குகளின் கட்டுப்பாட்டில் போயிருச்சு. கடை வீதிகளில் தெலுங்கு எழுத்துக்களில் எழுதப்பட்ட கடை பலகைகள் வந்துருச்சு. இந்த கோவில் அங்க தெரு எல்லாமே தெலுங்குல மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல பல பேர் வச்சாங்க. இப்போ உச்சபட்சமாக தமிழ்நாடு அரசினுடைய அரசு பேருந்துல திருவண்ணாமலை அப்படின்னு இருக்க வேண்டிய இடத்துல அருணாச்சலம் அப்படின்னு போட்டிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம அருணாச்சலம் சொல்லி ஒரு அரசு பேருந்துல போட வேண்டிய தேவை என்ன அப்படின்னு பார்த்தா, முழுக்க முழுக்க தெலுங்கர்களால் திருவண்ணாமலை கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி வந்திருக்கிறது. இதற்கு தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் திருவண்ணாமலையை இருக்கக்கூடிய அமைச்சர் ஏவா வேலும் ரெண்டு பேருமே யாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ரெண்டு பேருடைய பின்னணியில் இருந்து கொண்டு ஒட்டுமொத்தமாக தெலுங்கர்களுக்கு இந்த திருவண்ணாமலை விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. அது குறித்தான் இந்த காணொலியுமே தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திருவண்ணாமலையில ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கடை பலகைகள்ல தமிழ்ல இல்ல, தமிழ்ல கொஞ்சம் சின்னதா போட்டுட்டு தெலுங்குல வந்து ஜாங்கிரியை பிச்சு போட்ட மாதிரி பெருசு பெருசா எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. சரி, தெலுங்கு பக்தர் வருவதற்காக யாரோ ஒரு கடைக்காரரு அவங்க ஒரு கவரிங் கடை வச்சிருக்காங்க, ஒரு லட்டு கடை வச்சிருக்காங்க, இல்ல ஒரு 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 துணி கடை வச்சிருக்காங்க அப்படின்னா தெலுங்கு மக்களை ஈர்ப்பதற்காக அவங்க வாடிக்கையாளர் அதிகமாக வர்றதுனால அவங்களை ஈர்ப்பதற்காக வச்சிருப்பாருன்னு பார்த்தா, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக அந்த பெரிய வீதி, சன்னதி தெரு, அப்புறம் அந்த பெரியார் சிலை பக்கம், அப்புறம் நாலு மாட வீதிகள், இந்த முக்கியமாக அப்புறம் வந்து கிரிவல பாதை, இது எல்லாம் முக்கியமான வீதிகள் இருக்குது. இந்த ரெட்டப்பிள்ளையார் கோயில் தெரு, அப்புறம் இடுக்கு பிள்ளையார் கோயில் தெரு, இந்த பகுதியில் முழுக்க முழுக்க எல்லா இடங்கள்லையுமே தெலுங்குல தான் பலகை வைக்கப்பட்டிருக்கு. பெரும்பான்மையான உணவகங்களில் தெலுங்குல எழுதப்பட்டிருக்குது. பெரும்பான்மையான தங்கும் விடுதிகள், அப்புறம் ஹோம் ஸ்டே, இது எல்லாமே தெலுங்குல எழுதப்பட்டிருக்கிறது. என்னடா இது, ஒட்டுமொத்தமான திருவண்ணாமலையில எல்லாமே தெலுங்கு பக்தர்கள் தான் வராங்களா, அப்ப தமிழ் பக்தர்கள் இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தெலுங்கர்கள் திருவண்ணாமலைக்குள்ள படையெடுத்து வராங்க. எப்படி வராங்கன்னா வணிகர்களாக வர்றாங்க. வந்தவன் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள்கிட்ட அவங்க கட்டி வச்சுக்கிற வீட்டை வாடகைக்கு எடுக்கிறான். வாடகைக்கு ஒரு மாசத்துக்கு மொத்தமா ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபான்னு சொல்லி வாடகைக்கு பேசுறது. வாடகைக்கு இவன் எடுத்துட்டு இவன் ஒரு புரோக்கரா மாறிடுறான். மாறி, ஏன்னா தெலுங்கு கும்பல்ல பெரும்பாலும் அப்படிதான் இருப்பாங்கன்னு வைங்களேன். அப்படி மாறுறாங்க. அப்படி மாறி அவங்க தரகர்களாக மாறியதுனால இவங்க நேராக வந்து அங்கே தெலுங்குலேருந்து வரக்கூடிய, ஆந்திராலேருந்து வரக்கூடிய அந்த பக்தர்களை வந்து ஹோம் ஸ்டேங்கிற ஒரு நாளைக்கு இரநூறுவாயில் ஆரம்பித்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சாதாரணமாக இரவு தங்கல் போனால் ஒரு பாய் ஒரு ஒரு பில்லோ, ஒரு தலையணை கொடுத்துருவாங்க இரநூறுவா. ஏசி ரூம் வேணுமா ஆயிரத்தி ஐநூறுவான்னு சொல்லி வீட்டை இவன் வாடகை எடுத்து உள் வாடகை விடுறது. இது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும், தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும், இது திருவண்ணாமலைக்கும் பொருந்தும். வீட்டை வாடகை எடுத்து இவன் உள் வாடகை விட்டுருவான், இவன் இவன் வீடு மாதிரியே. அப்படி வாடகைக்கு விட்டது மூலமாக ஒட்டுமொத்தமாக குறிப்பா இந்த பெரிய தெரு, சன்னதி தெரு, டவுனு, தேரடி தெரு, அதுக்கப்புறம் வந்து ஆனைக்கட்டி தெரு, அப்புறம் கற்ப விநாயகர் கோயில் தெரு, ரெட்டப்பிள்ளையார் கோயில் தெரு, இது போன்ற பகுதிகளில் அதிகமாக இந்த தெலுங்கு மக்களுடைய ஆதிக்கத்தில் எல்லா வீடுகளும் போயிருச்சான். திருவண்ணாமலையுடைய பூர்வகுடி மக்கள் இப்போ வீடு இல்லாம வீட்டை இவன் வாடகைக்கு விட்டுட்டு சொந்த வீட்டு மேலேயே இவன் ஒரு குடிசையை போட்டு தங்கியிருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறுவானா முப்பது நாளும் திருவண்ணாமலைக்கு கூட்டம் அள்ளுது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பௌர்ணமி நாட்கள்ல, சித்ரா பௌர்ணமிக்கு இல்லை கார்த்திகை தீபத்துக்கு தான் திருவண்ணாமலைக்கு அதிக கூட்டம்னு. சித்திரை பௌர்ணமி அன்று, கார்த்திகை திருநாள் என்று லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அதை தவிர்த்துட்டு ஒவ்வொரு நாளுமே இப்பொழுது கூட்டம் திருவண்ணாமலையில அள்ளுகிறது. இதை வைத்துக்கொண்டு பெரும் வணிகத்தை, பெரும் பொருளாதாரத்தை வந்து தெலுங்கு கூட்டம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்குத்தான் திருவண்ணாமலையை படையெடுக்க தொடங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் கடைகள், ஒரு பக்கம் திருவண்ணாமலை கூடிய வீடுகள், திருவண்ணாமலை கூடிய உணவு விடுதிகள், திருவண்ணாமலை கூடிய ஹோட்டல்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க தெலுங்கர்களுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. கோவில் கிட்டத்தட்ட தெலுங்கருடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. கோவிலுக்குள்ள தெலுங்கர்கள் படையெடுத்து வந்து ஆயிரக்கணக்கான வரான். பூரா வந்து அங்க இருக்கக்கூடிய புரோகிதர்களை, அங்க இருக்கக்கூடிய பூசாரிகளை, கோவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், குறிப்பா இப்போ கோவிலுடைய அந்த மணியக்காரன் சொல்லுவாங்க, அந்த பணியை வந்து ராஜா செய்கிறார். முன்னாடி செந்தில்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவங்க என்ன பண்றதுன்னா, இந்த ஆன்லைன்ல திருவண்ணாமலை கோயிலில் ஒருத்தர் புக் பண்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆன்லைன்ல புக் பண்ணா அஞ்சு பேர் உட்கார்ந்து ஒரு இடத்துல சாமி கும்பிடலாம். அந்த கருவறைக்கு பக்கத்துல உட்காந்து கோயிலுக்குள்ள அஞ்சு பேர் ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு கார் புக் பண்ணி ஒரு வேன் புக் பண்ணி போறாங்கன்னா அஞ்சு பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆன்லைன்ல புக் பண்ணிட்டா பக்கத்துல உட்காந்து சாமி கும்பிடலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆன்லைனை வந்து பெரும்பாலும் ஆன்லைன்ல புக் பண்ண முடியறது கிடையாது. ஆன்லைன்ல புக் பண்ணாலும் கூட அஞ்சு அஞ்சு பேரா ஆறு செட்டா உட்காரலாம், முப்பது பேர் தான் உட்கார முடியும். ஆனா ஒரே நேரத்தில் அறுபது பேரை திறந்து விடுறது. எப்படி அறுபது பேர் திறந்து விடுறாங்க? ஆன்லைன்ல புக் பண்ண கும்பல் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் இந்த தரகர்கள் மூலியமான போன தெலுங்கு கும்பல்கள். இவங்க என்ன பண்றது, பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்க தான் வந்து ஆந்திராவில் மொத்தமாக கல் மணலெல்லாம் வெட்டி காசு பூரா வச்சிருக்காங்க. மொத்தமாக வந்து ஆந்திராவே மொட்டடிச்சாச்சு, மொத்த மொத்தம் மலையும் காலி. அதனால் சேர்த்த பணம் இருக்குது, பாவத்தை கொண்டு போய் எங்கே கொட்டுறது, கொண்டு போய் மலை அங்கே வெட்டின மலைக்கு திருவண்ணாமலையில் போய் கொட்டுவோம் அப்படின்னு அந்த பாவத்தை போக்க, ஏன்னா திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அதை நம்பக்கூடியவருடைய கூற்று.
அப்படிப்பட்ட அந்த ஒரு புனித தலத்தில் இந்த பாவத்தை கழிக்கணும்னு சொல்லி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சொல்லி இந்த புரோக்கர்கள் கேட்க, தரகர்கள் கேட்க அதை கொடுத்துட்டு அங்கே போய் உட்காருது. இப்படி உட்காரும் மூலமாக சாமானிய மக்கள் இவன் பணம் கொடுத்து புரோக்கர்களை அணுகி நேரடியாக வந்து ஒட்டுமொத்தமான கோவிலையும் ஆர்ப்பரித்திருப்பனால வரிசையில் வர்றவனுக்கு பார்க்க முடியுது கிடையாது. வரிசையில் போகிறவன் சாமானிய மக்கள், எளிய மக்கள், உண்மையிலே சாமி கும்பிட போகணும் அப்படின்னு நினைக்கிறவன் கோயிலுக்குள்ளே போக முடியாத சூழல் ஏற்பட்டுக்கிறது. முழுக்க முழுக்க தெலுங்கர்களுடைய ஆதிக்கமும் கட்டுப்பாடும் திருவண்ணாமலை கோலோச்சி இருக்கிறது அப்படிங்கிற ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த கோவிலை யாரும் அண்ணாமலையார் கோவில் அழைக்கல. இப்ப நம்ம யாரா இருந்தாலும் திருப்பதி வெங்கடாஜலபதி அப்படின்னு தான் அழைப்போம். நம்ம ஒரு அந்த ஊர்ல ஒரு கோயில் இருக்குன்னா பூரி ஜெகநாதர் கோயில்னா பூரி ஜெகநாதர் கோயில் தான் சொல்லுவோம். நாம அதுக்கு ஒரு பேர் வைக்க முடியாது. நீங்க காசியில் ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயிலுடைய பேர் தான் நம்ம சொல்ல முடியும். அதே போல வந்து மும்பையில் வந்து மகாலட்சுமி டெம்பிள் இருக்குன்னா மகாலட்சுமி டெம்பிள்னு சொல்லுவோம். நாம அங்கிருந்து நம்ம முத்தாரம்மன் கோயில்னு சொல்லுவோமா? அதை போய் இல்லை முத்தாலம்மன் கோயில்னு சொல்லுவோமா? மக அம்ம மகாலட்சுமின்னா அம்மன் தான். ஆனால் அதை மகா அந்த ஊர்ல அது என்ன சாமியோ அப்படித்தான் சொல்ல முடியும். ஆனால் இவன் அண்ணாமலையார் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையான கோவில், பல்லவ மன்னர்கள் தொடக்கத்தில், அப்புறம் சோழர்கள் கட்டிய கோவில் அது. ஒன்பதாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில், சாதாரண கோவில் கிடையாது. அந்த கோவில்ல சுற்றி இருக்கக்கூடிய மலைகள் என்பது அது வந்து இந்த தக்கான பீடபூமின்னு சொல்லுவாங்க. அதாவது மலைகள் வெடிச்சு அதனுடைய எரிமலை குழம்புகள் வந்து கலந்து அதற்கு பிறகு உருவான ஒரு பகுதி தான் திருவண்ணாமலை மலைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நெருப்பு தலம், இயற்கையாகவே நெருப்பு தலம். ஐம்பெரும் ஆற்றல் அழைக்கப்படுகிற பஞ்சபூத ஆற்றல்கள்ல நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயத்துல நெருப்பு தலமாக திருவண்ணாமலை கருதப்படுகிறது. அதே போல நிலத்தின் தலமாக காஞ்சிபுரம் கருதப்படுகிறது. எப்படி நீர்த்தலமாக திருவானைக்காவல் கருதப்படுகிறதோ, வான் தலமாக ஆகாயத்தலமாக சிதம்பரம் கருதப்படுகிறதோ, காற்றின் தலமாக காளகஸ்தி கருதப்படுகிறதோ, அப்படி நெருப்பு தலமாக திருவண்ணாமலை கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பகுதி. அதெல்லாம் தாண்டி ஆயிரக்கணக்கான சித்தர்கள், தமிழ் வளர்த்த, சைவம் வளர்த்த சித்தர்கள் வாழ்ந்த பகுதி. இடைக்காடர் என்கிற ஒரு சித்தர் திருவண்ணாமலையில ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அந்த இடைக்காடர் தான் திருவள்ளுவ மாலையினுடைய ஐம்பத்தி நாலாவது பாடல், கடுகை துளைத்து எழுகடலை புகுத்தி குறுக தரித்த குறள் அப்படிங்கிற அதை எழுதியவர். கடுகை துளைக்க முடியும், எழுகடலை புகுத்த முடியும். ஔவையார் அதை மாத்துறாங்க, அதை அணுவை துளைத்து எழுகடலை புகுத்தி குறுக தரித்த குறள்னு சொல்லி ஔவையார் சொல்றாங்க. ஆனா கடுகை துளைத்து எழுகடலை புகுத்தி, எழுகடல்னா எழு கடல் அப்படின்னா ஏழு கடல்னா ஏழு அடிகள்ல உலகத்தை அளந்துட்டாண்டா திருவள்ளுவர் என்பதை சுருக்கி திருவள்ளுவரை புகழ்ந்த இடைக்காடர் என்கிற ஒரு சித்தர், சைவ சித்தர் வாழ்ந்த ஊர். இது அப்புறம் ரமண மகரிஷி தொடங்கி விசிறி சித்தர், மூக்குப்பொடி சித்தர்னு பல்வேறு சித்தர்கள் அங்கே வாழ்ந்திருக்காங்க, பல்வேறு சாமியார்கள் வாழ்ந்திருக்காங்க. உண்மையிலேயே சைவம் வளர்த்தவர்கள், தமிழ் வளர்த்தவர்கள் அங்கே வாழ்ந்த ஊர். அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல இன்னைக்கு தமிழ் வளர்த்தவர்கள் இருந்த ஊர்ல, தமிழ் தமிழையும் சைவத்தையும் கலந்து வளர்த்தவர்கள் இருந்த ஊர்ல, திருவள்ளுவரை கொண்டாடிய ஒரு ஊர்ல இன்னைக்கு தெலுங்கருடைய ஆதிக்கத்தில் போயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அறநிலைத்துறை, தமிழ் மீட்சித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? நீதிமன்றம் சொல்கிறது தமிழ்நாட்டுடைய எல்லா தெருக்கள்லையும் தமிழ்ல போ பேர் வைங்க அப்படின்னு.
இங்க ஒரு பக்கம் தமிழ்ல பேர் வைங்கன்னு சொல்றாங்க, தமிழ் வாழ்கன்னு சொல்றாங்க, தமிழ் மீட்சின்னு சொல்றாங்க, மொழி அழிந்தால் இனம் அழியும் சொல்லி மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு. மொழி அழிந்தால் இனம் அழியும்னா திருவண்ணாமலையில தமிழ் அழிந்து கொண்டிருக்கிற, மொழி அழிந்து கொண்டிருக்கிறது, அப்ப திருவண்ணாமலை கூட தமிழ் இனம் அழியாதா? இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியாதா? யாரை கேட்டு அருணாச்சலம்னு பேருந்துல பேர் எழுதி விட்டீங்க நீங்க? அண்ணாமலையார் கோயிலுங்கிறது அழகான பேரு, அதை அருணாச்சலேஸ்வரர் கோயில் அப்படின்னு மாத்தி விட்டாங்க. அருணாச்சலேஸ்வரம் அருணாச்சலம் அப்படின்னு மாத்தி விட்டாங்க. அருணாச்சலம் நல்ல பேர் தான், எங்க அப்பா பேரோட அருணாச்சலம் தான். ஆனா அது ஊர் பேர் அருணாச்சலம் மாத்தி ஒரு ஊர் பேரை மாத்திர உரிமை உனக்கு இல்ல. அருணாச்சலங்கிறது தவறான பேரும் கிடையாது, அது கெட்ட பேரும் கிடையாது. எங்க தாத்தாவுக்கு தாத்தா பேர் அருணாச்சலம், எங்க அப்பா பேர் அருணாச்சலம், எங்க மாமா பேர் அருணாச்சலம், பல அருணாச்சலம் இருக்காங்க நம்ம குடும்பத்திலேயே. அருணாச்சலங்கிறது வந்து அது பிறமொழி சொல்லாக இருந்தாலும் கூட அது தவறா நம்ம சொல்லலை. ஆனா ஒரு ஊர் பெயரை மாற்றணும் உரிமையாக கொடுத்தது. திருவண்ணாமலையை அருணாச்சலம் மாத்தியாச்சா? இடுக்கு பிள்ளையார் கோயில்னு திருவண்ணாமலை இருக்கு. அதுல நமக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லை. அந்த கோயிலுக்குள்ள அந்த வழியா போயிட்டு வந்தா ஏதோ ஒரு மோட்ச ஒரு இது கிடைக்கும் அப்படின்றாங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்க, அந்த இடுக்கு பிள்ளையார் கோயிலுடைய அந்த அந்த கோயிலுக்கு பேரை மாத்தி மோட்ச மார்க்கமா இவங்க வச்ச பேரு. இவங்க யாரும் இடுக்கு பிள்ளையார் கோயிலே சொல்றது இல்ல, மோட்ச மார்க்கத்துக்கு போயிட்டு வாங்க, மோட்ச மார்க்கத்துக்கு போயிட்டு இவங்க கிளப்பி விட்டு தான் அது. அது அது சின்னதாக ஒரு பிள்ளையார் கோயிலை செஞ்சுட்டாங்க. அதுக்குள்ள போயிட்டு வெளியே வர முடியாம திணறிக்கிட்டு, அது ஒரு அம்மா ஒரு குண்டானமா உள்ள போயிடுச்சு. உள்ள போய் மாட்டோம்னு இப்ப தீயணைப்புத்துறை வந்து மீட்டெடுத்தாங்க. உள்ள போகும்போது தலையை விட்டு உள்ள போயிடுறாங்க நம்பிக்கிட்டு, வெளியே வர முடியாம ஒண்ணு தோள் படை சிக்கிக்குது, இடுப்பு சிக்கிக்குது. அது இடுக்கு பிள்ளையார் கோயிலில் போய் சிக்கினவங்க பல பேர் இருக்காங்க. அதை மோட்ச மார்க்கம்னு இந்த கும்பல் வந்து கிளப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் அது மோட்ச மார்க்கம்னு பேரை மாத்தி விட்டாங்க. ஒரு பக்கம் திருவண்ணாமலை கோயிலுக்கு அருணாச்சலம் அருணாச்சலேஸ்வரர், இடுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு மோட்ச மார்க்கம். மலைப்பாதை, மலை மலை வளம், அதுதான் அதோடைய உண்மையான பெயர், மலைவளம் செல்வதல். அதுக்கப்புறம் கொஞ்சமா அது கிரிவலம்னு மாத்தினாங்க. கிரினா மலை, நம்ம மலை வளங்கிறத கிரிவலம் மாத்தி இப்போ அதுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சுருக்காங்களா? கிரி பிரதக்ஷன். தமிழ்நாட்டு கூட தட்சண மண்டலம் அப்படின்னு மாத்தலாம்னு சொல்லி இடையில ஒருத்தன் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த சங்கி கும்பலாம் போட்டுட்டு இருந்துச்சு. திருப்பூர் பேரை மாற்ற போறோம், என்ன பார்த்தா மாத்துங்க, திரிபுரா அப்படின்னு மாற்ற போறோம், செருப்ப கழட்டி அடிப்போம்னு சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிப்பாட்டினாங்க. அந்த கோயம்புத்தூருக்கு பேரை மாற்ற போறோம், என்ன மாற்ற போறோம், ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து மலை வளம் அப்படிங்கிற அந்த அழகான சொல்லி கிரிவலம்னு மாற்றி இப்போ கிரி பிரதக்ஷன், வாயில வசனம் போச்சு தேக்க கிரி பிரதக்ஷன் அதை மாற்றி விட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு ஊர் பேரை, ஒரு தெரு பேரை, ஒரு பண்பாட்டு பேரை, ஒரு அடையாள பேரை எல்லாத்தையும் மாற்றி ஒட்டுமொத்தமான வணிகத்தையும் எடுத்துக்கொண்டு திருவண்ணாமலையை கொஞ்சம் கொஞ்சமாக அபகரித்து கொண்டிருக்கிறது மொத்த ஆந்திர கும்பலம். நாமளும் தான் திருப்பதி போகிறோம், டேரா போட்டு தங்குறது இல்லையே. நாமளும் தான் வந்து க சீரடி சாய்பாபாவுக்கு போகிறாங்க, புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு நம்ம ஆளுங்க ஏறிட்டு போகிறாங்க, இங்கிருந்து போய் காளகஸ்திக்கு போகிறாங்க, இங்கிருந்து பூரி ஜெகநாதரை பார்க்க போகிறாங்க, இங்கிருந்து போயிட்டு நாங்கள் எதுக்கு போகிறோம், எங்கே இமயமலையுடைய அடிவாரத்தில் போய் பத்ரிநாத் கேத்திநாத்துக்கு போகிறோம்னு சொல்லி பனிச்சறுக்கில் விழுந்து நாங்கள் பனிச்சறுக்கில் மேலே கீழேயும் போன பரம்பரைன்னு சொல்லி அங்கே போய் விழுந்து அடிபட்டு போய் ஹெலிகாப்டர் மூலமாக மீட்டு கொண்டு வருவாங்க. இங்கே கோயிலே இல்லாத போல ஒட்டுமொத்தமாக ஆறுபடை முருகன் கோயில் அவன் வேரோட நின்றுட்டு இருக்கான் வாடான்னு. அங்கே போகிறத விட்டுவிட்டு தமிழ்நாட்டில் இல்லாத கோவில் உலகத்தில் உண்டா? தமிழர்கள் தங்களுடைய படையாளங்களை, நம்முடைய பண்பாட்டை, நம் கலாச்சாரத்தை விட்டதனுடைய விளைவு மெல்ல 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 இன்னைக்கு ஒரு ஊரை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இந்த கும்பலுடைய படையெடுப்புனால தமிழ்நாட்டில் வந்து பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டுடைய கோவில்களில் கொண்டு போய் நம்மளுடைய வழிபாட்டுக்கு நேர் எதிரான வழிபாட்டை உருவாக்கியது இந்த கும்பல். எல்லா கோவில்லையும் போய் விநாயகர் கோயிலை வந்து வம்படியா வச்சு ஒரு ஸ்கிரிப்டை எழுதி சிவன், பார்வதி, முருகன், யானை தலையை வெட்டுல ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி உருவாக்கி அதை கதையாக பரப்பி விட்டு எல்லா வேலையும் பார்த்து விடுது இந்த கும்பல். ஒட்டுமொத்தமாக தேவேந்திர குல வேளாளருடைய கட்டுப்பாட்டில் இருந்த பழனி முருகன் கோவிலில் அவர்களை வெளியேற்றி விட்டு முழுக்க முழுக்க பிராமண கும்பலை உள்ளே ஏற்றி விட்டது இதே கும்பல். தம் மீனாட்சி அம்மன் கோவில் தொடங்கி அழகர் அழகருடைய அந்த வருகை தொடங்கி எல்லாத்துக்கும் ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ஒரு வரலாற்றை மாட்டி தமிழருடைய வரலாற்றை த தனித்தனியாக திரிச்சது இந்த கும்பல். திருச்செந்தூர் வரலாற்றை தனியாக மாற்றி மாற்றுறது இந்த கும்பல். இப்படி பல வரலாறை மாற்றின கும்பல் இவன் நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி படையெடுத்து வந்த விஜயநகர வாரிசுகள் எப்படி பல மாற்றங்களை தமிழ்நாட்டை உருவாக்கி தமிழ்நாட்டினுடைய கலாச்சார சீரழிவுக்கு தமிழருக்கு தமிழ் பண்டிகைகளை உள்ள திணிச்சு தமிழருக்கு சம்பந்தமில்லாத உடைகளை, உணவுகளை, மொழியில எல்லாத்திலும் திரிச்சு ஒரு திரிப்பை கொண்டு வந்தாங்களோ, ஒரு ஒரு திரிவை கொண்டு வந்தாங்களோ, அது அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நடமாடிக்கிட்டு இருக்கும் போதே இவ்வளவு பேர் உயிரோடு இருந்து தமிழர்கள், மான தமிழர்கள் இருக்கும் போதே கண்ணுக்கு முன்னாடி ஒரு பேருந்துல அருணாச்சலம்னு போறான்னா அவனை எதை கொண்டு அடிப்பது?
திருவண்ணாமலையை வந்து நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்ட. பேருந்து நிலையத்திலிருந்து இந்தி, இங்கிலீஷு, தமிழ், தெலுங்கு. அதுக்கு எதுக்கு தெலுங்குல எதுக்கு இங்கே வருது? பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் யார் வச்சிருக்கா? எதுக்கு தெலுங்குல விளம்பர பலகை வருது? தமிழிலுங்கிற இது என்ன ஓ நாடா? நான் கெஞ்சி யாசகம் கேட்குறேன், உன்கிட்ட பிச்சை கேட்குறேன்னா?
மற்ற கோவிலுக்குள்ள ஒரு கைப்பை கொண்டு போனா கூட பரிசோதனை பண்ணுவாங்க, கட்டப்பையை கொண்டு போனா கூட பரிசோதனை பண்ணுவாங்க. திருவண்ணாமலை கோயிலில் கடந்த மாதம் ஒருத்தன் நாயை கொண்டு போயிருக்காங்க. ஒரு ஆந்திராக்காரன் ஒருத்தன் நாயை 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 கோயிலுக்குள்ள கொண்டு போக முடியுமா? அனுமதிப்பாங்களா? திருவண்ணாமலை கோவில அனுமதிக்கப்பட்டிருக்கு. அப்போ பணம் கொடுத்தால், காசு கொடுத்தால் என்ன வேண்டாலும் கோயிலுக்குள்ள செய்யலாம். சரி, கோவிலை சுற்றி இந்த அறநிலைத்துறை சுகாதாரமாக வச்சிருக்கான்னா இல்லை. கிரிவலை பாதையை சுகாதாரமாக வச்சிருக்கா? இல்லை. சோறு சிந்தி கிடக்கும், மலம் அந்த பக்கம் கிடக்கும், யூரின் போனது அந்த பக்கம் இருக்கும், கேவலமாக வச்சிருக்காங்க. கோடி கோடியாக செல்வம் கொட்டி கொடுக்கிற கோயிலாக திருவண்ணாமலை மாறி இருக்கிறது. ஆனால் அந்த பணத்தை பூரா வாரி இந்த விக்ரம் படத்துல கமலஹாசன் இப்படி நக்குவாரில் வாரிக்கிட்டு அது மாதிரி மொத்தமாக நக்கிட்டு தொடச்சி தூர போட்டு போயிடுவான். நமக்கு என்ன, எவன் அப்பம் விட்டு சொத்தோ, எந்த முன்னோர்கள் கட்டிய கோயிலோ, தமிழ் முன்னோர்கள், தமிழ் இனத்தவர்கள், சோழர்கள் கட்டிய ஒரு கோவில்ல தமிழனுடைய மன்னனாக தமிழனுடைய தமிழ் சங்கத்தை உருவாக்கிய சிவனுடைய கோவில்ல இன்னைக்கு தெலுங்கு மொழியினுடைய ஆதிக்கம் வந்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த தமிழ்நாட்டிற்குரிய தெலுங்கு அமைச்சர்கள் சேகர் பாபுவும் இந்த ஏவா வேலுவும் ரெண்டு பேரும் அதே மணவாடு மணமணிச்சி, அதனால மொத்த மணமணிச்சிக்கும் திறந்து விட்டாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.